Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aadhi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆடி பெருக்கு. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க சுருட்டி வச்சாலே போதும். பணத்தை எண்ணி எண்ணி உங்க கையே வலிக்கக்கூடிய அளவுக்கு பணவரவுல அதிரடியான ஒரு மாற்றத்தை நீங்களே கண் கூட பாப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு ஆடி பெருக்கு. தண்ணீருக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நாம எதை செஞ்சாலும் அது பல மடங்கா பெருகும்னு சொல்லுவாங்க. நாம தொட்டதெல்லாம் தொலங்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளாதான் நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அக்ஷய திருதி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கோ அதே மாதிரி இந்த ஆடி 18 நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய தானங்களுக்கும் உங்களுக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கன்னாலும் அதை திரும்பி திரும்பி செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால நாளைக்கு தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான ஆபரண பொருட்களை நாம வாங்கும் போது திரும்பி திரும்பி நமக்கு தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நாளைய நாள்ல எக்காரணத்தை கொண்டும் கடன் மட்டும் வாங்கிராதீங்க. திரும்பி திரும்பி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி மருந்து மாத்திரைகளையும் நாளைக்கு வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹாஸ்பிட்டல் போறத நாளைக்கு குறைச்சிக்கலாம். எமர்ஜென்சி பர்பஸ்க்கு கண்டிப்பா நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போக தான் வேணும். அதை நம்மளால நிப்பாட்ட முடியாது. ஜெனரல் செக்கப்காக போறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு பாருங்க. அதே மாதிரி நாளைய நாள்ல வீட்டுல எந்த ஒரு சண்டை சச்சரவையும் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா நாளைக்கு சாயங்காலம் நமக்கு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. இந்த ஆடி மாசத்தோட அமாவாசை நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க. இந்த நாள்லையும் நாம எந்த ஒரு சண்டை சச்சரவும் வச்சுக்க கூடாது. இந்த 2 நாள்ல உங்களுக்கு என்னதான் கோபம் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நாளைய நாள்ல ஆரம்பிக்கக்கூடிய சண்டை, வம்பு, வழக்கு இது எல்லாமே நம்மள பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதனால நாளைய நாள்ல அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி 18க்கான பதிவுகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்ததா ஆடி அமாவாசைக்கான பதிவும் கொடுத்திருக்கேன். இந்த ஆகஸ்ட் மாசத்துல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம சொல்ல வேண்டிய பண மந்திரத்தை பத்தியும் ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த எல்லா வீடியோவும் நம்ம சேனலோட லேட்டஸ்ட் வீடியோஸ்ல செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பிண்டு கமெண்ட்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா இது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாளைக்கு நைட்டுக்குள்ள, அதாவது ஆடி பெருக்கு அன்னைக்கு நைட்டுக்குள்ள நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நைட்டுக்குள்ள ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்துட்டு மத்த எந்த டைம்ல வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நாளைக்கு காலையில 9 மணில இருந்து 10:30 வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்கு. மத்தியானம் 1:30 இருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துக்கோங்க. மத்தபடி வேற எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு நமக்கு தேவைப்படும். நீங்க 10 ரூபாய் நோட்டை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உங்ககிட்ட 20 ரூபாய் நோட்டு இருக்குன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த 20 ரூபாய் பச்சை நிறத்துல இருக்கும். பச்சை நிறம் பணத்தை வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதுக்காக 20 ரூபாய் நோட்டை தேடி அலையணுங்கிற அவசியம் கிடையாது. உங்ககிட்ட 20 ரூபாய் நோட்டு இருந்ததுன்னா அதை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, உங்ககிட்ட எந்த ரூபாய் நோட்டு இருக்கோ அதை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். அடுத்ததா நமக்கு ஒரு பட்டை துண்டு தேவைப்படும். இந்த பட்டைக்கு பண வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். இந்த பட்டையை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்கும் நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர் இல்லைன்னா மட்டும் ரெட் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனை உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பட்டையில இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்ல ரெண்டு சர்க்கிள் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல யாருக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களோட பேரோட முதல் எழுத்தை எழுதிக்கோங்க.
உதாரணத்துக்கு ராஜா அப்படிங்கிறவருக்காக நீங்க பணவரவு அதிகரிக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா ராஜான்ற பேர்ல இருக்கக்கூடிய முதல் எழுத்தான ஆறுங்கிற எழுத்தை அந்த இன்ஃபினிட்டி சிம்பல்ல 2 சர்க்கிள்லையும் நடுவுல எழுதிக்கோங்க. வெறும் ஆர் ஆர் அப்படின்னு மட்டும் நீங்க எழுதினா போதும். அப்படி இல்லைன்னா தமிழ்ல கூட நீங்க ரா அப்படின்னு சொல்லி தாராளமா எழுதலாம். இது உங்க விருப்பம் தான். இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பட்டை துண்டை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி ஒரே ஒரு நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுல இந்த பட்டைய வச்சு நீங்க சுருட்டுங்க. நாம பாய சுருட்டி வைப்போம்ல, அந்த மாதிரி நீங்க சுருட்டணும். இப்படி சுருட்டும் போது இந்த ரூபாய் நோட்டை உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. தரையில கூட வச்சுக்கலாம். நீங்க சேர்ல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா உங்க மடியில இந்த ரூபாய் நோட்டை தாராளமா வச்சுக்கலாம். இப்போ இந்த ரூபாய் நோட்டை உங்களை ஃபேஸ் பண்ண மாதிரி சுருட்டிக்கிட்டே வாங்க. ரூபாய் நோட்டுக்குள்ள பட்டை துண்டை வச்சு உங்களை ஃபேஸ் பண்ண மாதிரி நீங்க சுருட்டுங்க. இதுக்கப்புறமா இத ஒரு நூல் போட்டு முடிச்சா கட்டிக்கோங்க. பச்சை நிற நூல் இருந்ததுன்னா நல்லது, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு பூக்கட்டுற நூலாவது நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கும். அந்த நூலை வச்சு இந்த ரூபாய் நோட்டை கட்டிருங்க. இதுக்கப்புறமா இந்த பணத்தை கொண்டு போய் பத்திரமா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயோ அப்படி இல்லைன்னா உங்க பர்ஸ்ல பணத்தோட சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு மாசம் வரைக்கும் இந்த பணத்தை நீங்க செலவு பண்ண வேண்டாம். ஒரு மாசம் கழிச்சு இந்த பணத்தை எடுத்து நீங்க நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவில் உண்டியல்ல கூட இந்த பணத்தை நீங்க சேர்த்தரலாம். கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு, உங்க வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு, நம்ம வீட்டுக்கு தேவையான அரிசி, மஞ்சள் தூள், பருப்பு இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த ரூபாய் நோட்டை நாம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா அந்த பட்டை துண்டையும் அந்த நூலையும் எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா பணவரவுல அதிரடியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.